கீதையின் 22வது பாடம். நமது சொந்த உறவினர்களிடம் இருந்துதான் நமக்கு அதிக பொறாமை ஏற்படுகிறது. உங்கள் வெற்றியில் உங்கள் சொந்த மக்களுக்கே அதிக பிரச்சனைகள் உள்ளன. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதைப் பற்றி வெளியாட்கள் கவலைப்படுவதில்லை. ஆனால் உங்கள் உறவினர்கள், அவர்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளியிலிருந்து சொல்வார்கள், முன்னோக்கிச் செல்லுங்கள், வெற்றி பெறுங்கள். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வெற்றி பெறும்போது அவர்கள் முதலில் பொறாமைப்படுவார்கள். மகாபாரதப் போர் வெளியாட்களுடன் நடக்கவில்லை. அது சகோதரர்களுக்கு இடையே இருந்தது. பாண்டவர்களின் ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் ஒவ்வொரு வெற்றியையும் கண்டு துரியோதனன் பொறாமை கொண்டான். இறுதியில் அந்த பொறாமை அத்தகைய பயங்கரமான போருக்கு காரணமாக அமைந்தது.